பருப்பு உருண்டை குழம்பு செய்வது எப்படி? ஒரு அழாக்கு கடலைப்பருப்பை எடுத்துட்டு அதை அளந்துட்டு ஒரு அழாக்கு ஊற வச்சுக்கணும். எவ்வளோ வேணாலும் ஊற வச்சுக்கலாம். ஒரு அழாக்கு வச்சாலே நிறைய வரும் குழம்பு. அதனால் ஒரு அழாக்கு எடுத்து அதை தண்ணியை பிடிச்சி ஊற வச்சுக்கணும். ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டோம். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கணும். ஒரு தக்காளி எடுத்துக்கணும். அப்புறம் நாலஞ்சு துண்டு, ஒரு அஞ்சு துண்டு தேங்காய் பத்தை எடுத்துக்கிட்டு அதை கட் பண்ணி அது தனியாக அரைச்சி வச்சுக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துக்கணும். இஞ்சி வந்து கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம். என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் கொஞ்சமாக போடுறேன். நிறைய இருக்கிறவங்க நான் கொஞ்சம் நிறையவே போடலாம். இன்னும் கொஞ்சம் நிறையவே போட்டு கட் பண்ணிவிட்டு கடலைப்பருப்பு நம்ம ஊற போட்டிருக்கோம் இல்லையா, கடலைப்பருப்பு பருப்பு உருண்டை குழம்புக்கு, அந்த கடலைப்பருப்பில் இந்த இஞ்சி துண்டு துண்டாக போட்டுட்டு அதில் போட்டு அரைச்சிட்டா உடம்புக்கு நல்லது இல்லையா, அதனால் அதை போட்டு அரைச்சிக்கணும். அதில் கொஞ்சம் சோம்பும் போட்டு அரைச்சிக்கணும். சோம்பு வந்து கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கணும். இதை அரைக்கும்போது சோம்பையும் எடுத்து சோம்பையும் எடுத்து போட்டு அதெல்லாம் அரைச்சிக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தே கடைசியில் இப்போ குழம்பு செய்யும்போது நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுக்கணும். பருப்பு உருண்டை குழம்பு, கடலைப்பருப்பு உருண்டை குழம்பு செய்வது எப்படி அப்படின்னா, அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கடலைப்பருப்பு ஒரு அழாக்கு தண்ணியில் நனைச்சி வச்சாச்சு. அந்த பருப்பு அரைச்ச பிறகு போடுறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. தேங்காய் வந்து அதுக்கப்புறம் அதை அரைச்ச பிறகு தேங்காயும் சோம்பும் போட்டு அரைச்சிக்கணும். அதில் சோம்பு சும்மா ஒரு புடி போட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி அதை அரைச்ச பிறகு அதை போட்டு பிசையறதுக்கு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு செய்யறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பெரிய தக்காளி ஒன்று, ரெண்டும் கட் பண்ணி வச்சுக்கணும். குழம்பு செய்யறதுக்கு பெரிய கடாய் ஒன்று எடுத்துக்கணும். அதில் வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கணும். வெங்காயம் தக்காளி வதக்குற அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். கடுகு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம் போட்டுக்கணும். அது பொரியட்டும்னு சொல்லிட்டு இந்த வெங்காயம் வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி போடணும். பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வதங்கட்டும்.
நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் ஓரளவு தண்ணி விட்டுக்கிட்டு அதில் மிளகாத்தூள் போட்டுக்கணும். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன். நான் வந்து மிளகா தனியாக சேர்த்தே அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிளகா பொடியில் மிளகாவும் தனியாகவும் சேர்ந்தே இருக்குது. அதில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம், குழம்புக்கு போடுற அளவுக்கு தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு கொஞ்சம் மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து உப்பு, ஓரளவு குழம்புக்கு தேவையான உப்பு, ஒரு பிடி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அந்த வெங்காயமும் தக்காளியும் வேகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் விடணும். ஒரு சின்ன உருண்டை எலுமிச்சை உருண்டை, குட்டி எலுமிச்சை உருண்டை அளவுக்கு த புளி எடுத்துக்கணும். புளி எடுத்துக்கிட்டு அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வெந்த பிறகு கொஞ்சம் கொதித்து வரும். வெந்த பிறகு இந்த புளியை கரைச்சி அதில் விட்டுடணும். நான் அப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. வதங்கி அப்படியே கொஞ்சம் வெந்து இருக்குது. இப்போ வந்து அந்த புளி கரைச்சலை இப்போ விடலாம். அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும், கொதிச்சுட்டே இருக்கட்டும், கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். தேங்காவை கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிக்கணும். ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு கடலை பருப்பு, ஊறின கடலை பருப்பை தண்ணி நல்லா இப்படி நல்லா இருத்துட்டு மிக்சியில் போட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் போட்டுக்கணும். போட்டுட்டு இஞ்சி துண்டை கொஞ்சம் போட்டுக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது தான். இதை அரைக்கிறோம். கொஞ்சம் பருப்பாக இருந்ததுன்னா அதை அப்படியே திரட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுட்டு அரைச்சிட்டோம்னா போதும். அது ஊறின பருப்புன்றதால வேகமாக அரைச்சிடலாம். இந்த பதத்தில் அரைச்சிக்கணும். அதை பாருங்கள் எப்படி இருக்குது, கொஞ்சம் நைஸாகவும் இருக்குது. கொஞ்சம் இந்த உருட்டி போகிற உருண்டை உருட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி, இப்படி உருண்டை உருட்டினா உருட்டுற மாதிரி, ரொம்ப தண்ணியாக பொல பொலன்னு அரைக்கக்கூடாது, உருண்டை உருட்டுற மாதிரி. அது எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அந்த தண்ணியில் நல்லா வெந்துடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி அதை போட்டு அரைச்சிக்கணும். அவ்வளோதான்.
கொஞ்சம் நைஸாகவே மசால் வடைக்கு அரைக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப குறை குறைன்னு அரைப்போம். இது கொஞ்சம் நல்லாவே நைஸாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்து போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வந்து கலந்துக்கணும். வெங்காயம் போட்டுக்கணும், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுட்டு ஒரு ஸ்பூனு ஒரு ஒன்றரை ஸ்பூனு போட்டுக்கிட்டு அப்படியே கலந்துக்க வேண்டியதுதான். கலந்து வச்சுக்கணும். இந்த கலந்து வச்சுக்கணும் இல்லையா? ஓகே, இப்போ மாவு அரைச்சி கலந்து வச்சுக்கிட்டாச்சு. கலந்து அது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்ட மாவு இருக்குது, அதை அரைச்சி வச்சாச்சு. சரி, நைஸாகவே தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த உருண்டை உருட்டுற மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கடாயில் வந்து மிளகா நெடியெல்லாம் போடுற அளவுக்கு கொஞ்சம் வெங்காயம் தக்காளியை வதக்கி புளியை ஊ கரைச்சி ஊற்றி மொ மிளகா தனியை அந்த வாசனைலாம் போகிற மாதிரி நெடியெல்லாம் போகிற மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சமே நிறையவே தண்ணியை ஊற்றிக்கணும். கொஞ்சம் நிறையவே தண்ணி ஊற்றணும் இதில். ஏன்னா அந்த உருண்டை நம்ம போடுறோம் இல்லையா, அந்த உருண்டை வந்து அதில் வந்து நிற்கிற அளவுக்கு நல்லா நிறையவே தண்ணி ஊற்றணும். தானாகவே அது சரியாயிடும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இப்போ தண்ணி கொதிக்குதான்ட்டு பார்க்கணும். தண்ணி கொதித்த பிறகு தான் அந்த உருண்டையை உருட்டி அதில் போடணும். இப்படி இருக்குது இல்லையா, இந்த கடாயில் தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டாச்சு. தண்ணி கொதித்த பிறகு இப்போது கடாயில் அந்த தண்ணி ஊற்றணும் இல்லையா, அது நல்லா கொதிக்குது. இப்போ கொ நல்லா கொத கொதன்னு கொதிக்கும்போது இப்போ வந்து அந்த உருண்டையை, இந்த மாவு இருக்குது இல்லையா, அதை உருண்டை உருண்டையாக அப்படி பண்ணிவிட்டு அதை உருண்டை போட வேண்டியது தான். போட்டால் ஒன்றுமே ஆகாது, நல்லா சூப்பராக அது கொதிக்குது, ஏதாவது கரைஞ்சிருமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே போட வேண்டியது தான். போட போட அது நல்லா வெந்துடும். இந்த உருண்டை அப்படியே உருட்டி உருட்டி போட வேண்டியது தான். வா இந்த புடிமா அப்படியே உருண்டை போட்டு இதை உருண்டை பிடிச்சி பிடிச்சி போட வேண்டியது தான். எந்த ஷேப்னாலும் போடலாம். தண்ணியில் இப்படி போடுறோம்ல, இது கரையும்னு பயப்படவே தேவையில்லை. அப்படியே உருட்டி உருட்டி போட வேண்டியது தான். கொதிக்கிற தண்ணியில் போட்டால் எதுவும் ஒன்று, இதை வேக வச்சு அது மாதிரி பண்ணுறது அதெல்லாம் எதுவும் தேவையில்லை.
பருப்பு உருண்டையை போட்டுட்டேன், உருட்டி போட்டுட்டேன். நல்லா வெந்துட்டுருக்குது. சிறுவாக போட்டுடணும், அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கோம். அப்புறம் நிதானமாக அதை வந்து அதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுனது அதை கடைசியாக ஊற்றணும். குழம்பு நல்லா இதுவாகிடுச்சு, திக்காயிடுச்சு. இந்த இதுவும் உருண்டையும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதை ஊற்றிடணும். அதை ஊற்றிட்டு கொஞ்சம் அரைச்ச அந்த தண்ணியும் இருக்கும் இல்லையா, மிக்சியில் அரைச்ச தண்ணி, அதையும் வந்து அதில் ஊற்றிட்டு ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதுதான். நல்லா கிளறியாச்சு. இப்போ வந்து உருண்டை குழம்பு ரெடி. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியது தான். பருப்பு உருண்டை குழம்பு இப்போ ரெடியாக இருக்குது. இந்த உருண்டை அப்படி இப்படி இருக்குது. பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Thank you.